நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நமது நாடாளுமன்றத்திலே ஒரு சிறப்பு விவாதத்தை ஒன்றிய அரசு கூட்டியிருந்தது. நமது நாடாளுமன்றத்திலே ஒரு சிறப்பு விவாதம் நடைபெற்றது. என்ன விவாதம் என்று சொன்னால், சுதந்திரம் பெற்று நாம் குடியரசாக நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே இந்தியா என்பது ஒரு ஜனநாயக சோசலிச மதச்சார்பற்ற குடியரசு என்று சொல்லி தன்னை அறிவித்ததனுடைய அந்த அந்த கொண்டாட்டமாக எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு கொண்டாட்டமாக நாடாளுமன்றத்திலே அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி ஒரு விவாதத்தை இந்திய நாடாளுமன்றம் கூட்டியிருந்தது. அந்த நாடாளுமன்ற விவாதத்திலே பல்வேறு பல்வேறு உறுப்பினர்களும் பல்வேறு விதமாக இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்துடைய நிலையை பற்றி பேசினார்கள். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் எந்த அளவிற்கு இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கினார், எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்தும் அது எவ்வாறு இப்பொழுது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் ஒரு மீளாய்வு செய்கிற விதத்திலே அந்த விவாதம் அமைந்திருந்தது. அந்த விவாதத்திலே பல்வேறு தரப்பட்ட கருத்துக்கள் பரிமாறப்பட்டது. அந்த அந்த கருத்துக்களிலே ஒரு கருத்து தான் உத்தரப்பிரதேசத்தினுடைய எம்பியாக, முலாயம் சிங் யாதவனுடைய மகனாக, சமாஜ்வாடி கட்சியினுடைய தலைவராக அகிலேஷ் சிங் யாதவ் ஒரு விவாதத்தை, ஒரு செய்தியை அந்த நாடாளுமன்றத்திலே பதிவு செய்தார். அதிகாரப்பூர்வமான செய்தி, SDPI கட்சியின் தலைவர் சொல்லுகிற செய்தி அல்ல. இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்திலே விவாதிக்கப்பட்ட அந்த விவாதத்தினுடைய செய்தியில் ஒரு பகுதிதான் அகிலேஷ் சிங் யாதவனுடைய அந்த செய்தி. என்ன சொல்லுகிறார்? இந்தியாவில் வாழுகிற முஸ்லிம்கள், இந்தியாவில் வாழுகிற சிறுபான்மை முஸ்லிம்கள் இந்தியாவில் இப்பொழுது இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுகிறார்கள். அவர்களது சொத்துக்கள் சூறையாடப்படுகிறது, அவர்களது வீடுகள் எல்லாம் இப்பொழுது புல்டோசரினால் தகர்க்கப்படுகிறது, அவர்களது உயிர்கள் எல்லாம் இப்பொழுது கொலை செய்யப்படுகிறது, சட்டவிரோதமாக கொலை செய்யப்படுகிறது. அவர்கள் அஞ்சி நடுங்கி இந்தியாவிலே இரண்டாம் தர குடிமக்களாக அவர்கள் வாழுகிறார்கள் என்று சொல்லி ஒரு விவாதத்தை நாடாளுமன்றத்திலே அகிலேஷ் சிங் யாதவ் முன்வைக்கிறார். என்று சொன்னால் என்ன? எழுபத்தைந்து ஆண்டு இந்தியா என்றொரு நாட்டை கனவு கண்ட இந்தியாவினுடைய சிற்பிகள் இப்படி ஒரு மோசமான நிலைக்கு இந்தியா செல்லும் என்று நினைக்கவில்லை. ஜனநாயக தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு நாட்டிலே அந்த ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டு இந்தியா பாகிஸ்தான் என்று சொல்லி இந்தியா பிரிவினை அடைந்த பொழுது நாங்கள் பாகிஸ்தானுக்கு செல்லவில்லை, இந்தியாவிலே பிறந்தோம், நாங்கள் இந்தியாவிலே தான் இருப்போம் என்று சொல்லி இந்திய மக்களை நம்பி இந்தியாவிற்கு வந்த சிறுபான்மை மக்கள் எவ்வாறு இந்த நாட்டிலே நடத்தப்படுகிறார்கள் என்பதைத்தான் அந்த விவாதம் இந்த உலகத்திற்கு சுட்டி காட்டியது. அவர் சொல்லிய தெளிவான வார்த்தை, இந்தியாவிலே முஸ்லிம்கள் இரண்டாம் தர குடிமக்களாக அவர்கள் நடத்தப்படுகிறார்கள் என்று சொன்னார். உண்மையிலேயே இந்தியாவிலே இரண்டாம் தர குடிமக்களாக சிறுபான்மை மக்கள் நடத்தப்படுகிறார்கள் என்பதற்கு கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை என்று சொல்லுவது போல நம்முடைய வாட்ஸ்அப்பையும் பேஸ்புக்கையும் திறந்தால் அத்தனை செய்திகள் இருக்கிறது. இது ஏதோ இந்தியாவிலே எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இப்பதான் கண்டுபிடித்தார்கள் என்று நீங்கள் நினைக்க கூடாது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அதே நாடாளுமன்றத்திலே, இரண்டாயிரத்தி எட்டு அதே நாடாளுமன்றம் கிடையாது, இது புது நாடாளுமன்றம், அது பழைய நாடாளுமன்றம். இரண்டாயிரத்தி எட்டு இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்திலே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழராக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பிருந்தா காரத் ஒரு செய்தியை சொன்னார். சப்னா ஆஸ்மி போன்ற நடிகைகள் அவர்களுக்கு மும்பையிலே வீடுகள் கிடைக்கவில்லை என்று சொல்லுகிற தருணத்தில் அவர் சொல்லி காட்டினார், இந்தியாவிலே வாழுகிற முஸ்லீம்கள், அதனை வேறு வார்த்தையில் சொன்னார், is being Muslim is a crime. அவர் ஆங்கிலத்திலே கேட்ட வார்த்தை is being Muslim is a crime. இந்தியாவிலே முஸ்லீமாக வாழுவது குற்றமா என்று கேட்டார். இல்லை, இந்தியாவிலே முஸ்லீமாக வாழுவது குற்றம் என்பதை இன்றைக்கு நடைபெறுகிற நிகழ்வுகள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. கிரிராஜ் சிங் கிஷோர் என்று சொல்லுகிற ஒரு ஒன்றிய உணவு பதப்படுத்தல் துறை அமைச்சர் சொல்லி காட்டினார். சமீபத்தில் தான் சொல்லி காட்டினார், ஒரு மாச காலத்திற்கு முன்பு. உத்தரப்பிரதேசத்திலே எல்லா மாணவ மாணவிகளும் சரஸ்வதி வந்தனம் பாட வேண்டும் என்று சொல்லி அங்கே இருக்கிற அரசு ஒரு உத்தரவை போட்ட பொழுது அவரிடத்திலே சில ஊடக நண்பர்கள் கேட்கிறார்கள், சிறுபான்மை மக்கள், சிறுபான்மை முஸ்லிம்கள் சரஸ்வதி வந்தனம் பாடுவதிலிருந்து ஏன் விலக்கு அளிக்க கூடாது என்று கேட்கிறார்கள். அப்பொழுது சொல்லுகிறார், இவர்களை அப்பொழுதே அவர்களுக்கென்று ஒரு நாடை பிரித்து விட்ட பிரித்து விட்டோம் அல்லவா, அவர்கள் அப்பொழுதே அங்கே சென்றிருக்க வேண்டியது தானே, இப்ப இந்தியாவில் அவர்கள் இருக்க போய் தானே அவர்களுக்கு இந்த கேள்வி எழுகிறது, அவர்களுக்காக நாங்கள் பேச வேண்டியது இருக்கிறது என்று சொல்லுவது யாரோ ஒரு பாஜக தலைவர் அல்ல. இந்தியாவினுடைய ஒன்றிய அரசிலே முதல் முதலாக முஸ்லீம் அல்லாத ஒரு அமைச்சரவையிலே, முஸ்லீம் அல்லாத ஒன்றிய அரசினுடைய பாராளுமன்றத்திலே இருக்கிற ஒரு அமைச்சர் தான் சொல்லி காட்டுகிறார், அவர்களுக்கென்று ஒரு நாடு இருக்கும் பொழுது அவர்கள் ஏன் இங்கே வந்தார்கள் என்று நம்மை பார்த்து கேட்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் பதினைந்தாம் தேதி இந்த கேள்வி எழுப்பப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில டிசம்பர் மாதம் இந்த கேள்வி எழுப்பப்படுகிறது. நான் எதற்காக இதனை நான் சுட்டிக்காட்டுகிறேன் என்று சொன்னால், இந்தியா முழுவதும் இதுதான் நிலை. இரண்டாம் தர குடிமக்கள் என்று சொன்னால் அது ஏதோ ஊபியிலையும் உத்தரப்பிரதேசத்திலையும் மத்திய பிரதேசத்திலையும் மட்டும் இருக்கிறது என்பது அல்ல. இந்தியா முழுவதும் அதுதான் இன்றைக்கு நிலையாக இருக்கிறது. நாம் வாழ்கிற ஒரு விதமான ஒரு நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சுட்டிக்காட்டுகிறேன். இந்த இடத்துல தான் நாம் வந்து புல்டோசர் வச்சும் சிறுபான்மை முஸ்லிம்களை அடித்துக் கொள்ளுகிறார்கள் அல்லவா, மாட்டிறைச்சி வைத்திருந்தான் என்று சொல்லி அடித்து கொலை செய்யப்பட்ட சிறுபான்மை முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை மட்டும் முப்பத்தி எட்டுங்க. மாட்டிறைச்சி வச்சிருந்தான், அகலாக்கை அடித்துக் கொன்றார்கள்.
அடித்து கொன்றதற்கு பின்பு அவர் இறந்து போய்விட்டார். ஐம்பத்தி ஐந்து வயது முதியவர். அதுக்கப்புறம் அவர் வீட்டில் ஃப்ரிட்ஜில் இருந்தது மாட்டுக்கறியா ஆட்டுக்கறியா என்று எடுத்தால் அது ஆட்டுக்கறி என்று சொல்லுகிறார். எந்த சட்டத்தில் இருக்கு? மாட்டிறைச்சி ஆட்டிறைச்சியை வீட்டில் ஒருவர் வைத்திருக்க கூடாது என்று எந்த சட்டத்தில் இருக்கிறது? சட்டத்திற்கு புறம்பாக சட்டத்தில் இல்லாததையும் சேர்த்து இன்றைக்கு அஹ்லாக்கை கொலை செய்வதுதான் இந்தியாவிலே முஸ்லிம்கள் இரண்டாம் தர குடிமக்களாக இருக்கிறார்கள் என்பதற்கான அர்த்தம். ஜுனைத் என்று சொல்லுகிற ஒரு பதினாறு வயது மதரசா மாணவன் உத்தரப்பிரதேசத்தில் இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஹஜ்ஜி பெருநாளைக்காக வேண்டி தான் சேர்த்து வைத்திருந்த காசில் இருந்து ஒரு ட்ரெஸ் எடுக்கலாம், பெருநாள் ட்ரெஸ் எடுக்கலாம் என்பதாக சென்று அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு ட்ரெயின்ல வரும் பொழுது அங்கு இருக்கிற காவி பயங்கரவாதிகளால் அடித்தே கொலை செய்யப்பட்டான். ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒருத்தர் உணவில்லாமல் நின்றால் கூட நாம் பார்த்து ஏதாவது பத்து ரூபாயை கொடுத்துட்டு போவோம். அதானங்க மனிதாபிமானம். ஒரு ஒரு மாணவன், பதினாறு வயது மாணவன் தொப்பி அணிந்திருந்தான், முஸ்லீமாக இருக்கிறான் என்ற காரணத்திற்காக இருநூறு முன்னூறு பேர் சேர்ந்து அடிக்கிறார்களே, அடித்து கொலை செய்கிற செய்கிறார்களே. இந்தியாவில் மட்டுமில்லை, உலகத்தில் எங்கும் இது கிடையாது. மிகப்பெரிய போர் நடந்தது என்று சொல்லுகிற உள்நாட்டு மக்களை இனப்படுகொலை செய்த ருவாண்டாவில் கூட அது கிடையாது. ஆனால் இந்தியாவில் நடக்கிறது என்று சொன்னால் அதுதான் இந்தியாவில் வாழுகிற சிறுபான்மை மக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றப்படுகிறார்கள் என்பதற்கான அர்த்தம். இதைத்தான் இன்றைக்கு நாம் நாடு முழுவதும் சொல்லுகிறோம். இந்தியாவில் வாழுகிற எல்லோரும் இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு முன்பு சமம் என்று சொன்னால் ஏன் எங்களுக்கு மட்டும் அந்த உரிமை இல்லை என்று நாம் கேட்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு வார காலத்திற்கு உள்ள தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சம்பவம். அப்துல் காதர் என்று சொல்லுகிற ஒரு காவல்துறையை சார்ந்த, தமிழ்நாடு போலீஸை சார்ந்த ஒரு காவலர் ஒரு நான்கைந்து வருடங்களுக்கு முன்பு பணியில் சேர்ந்து விட்டார். அவர் பெரிய அளவில் தாடி வச்சிருக்கிறார். இந்த தாடி அங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு கண்ணை உறுத்துகிறது. அந்த தாடியை எடுத்தாதான் நீ வரணும், இல்லை வரக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். இல்லை இல்லை, இது என்னுடைய உரிமை. சீக்கியர்களுக்கு அந்த உரிமை இருக்கும் பொழுது தாடி வைக்க, டர்பன் கட்ட, குருவால் வைக்க அவர்களுக்கு ஒரு உரிமை இருந்தால் எனக்கும் அதே உரிமை இருக்கிறது என்று போராடுகிறார் காவல்துறையில. காவல்துறையினர் கேட்கவில்லை. கடைசியில் ஒரு வீடியோவை போடுகிறார். முதல்வரிடத்தில் எனக்கு லீவு தாருங்கள் என்று சொல்லி முதல்வருக்கு வீடியோ போடுகிறார். யார்கிட்டையும் போடல. யாரு அவரே முதல்வர்? அவர்தான் காவல்துறையினுடைய அமைச்சர். காவல்துறையினர் பார்க்கிறார்கள், ஆகா நமக்கு ஒரு நல்ல பாயிண்ட் கிடைச்சிட்டியா என்று சொல்லி அவர் மீது நடவடிக்கை எடுத்தார்கள் என்று நாம் நினைக்கிறோமா? இல்லை, அவரை அந்த பணியிலிருந்து டிஸ்மிஸ் செய்து விட்டார்கள். டிஸ்மிஸ் செய்த உடனே அவர் நீதிமன்றத்திற்கு செல்கிறார். என்னுடைய தாடி நான் வச்சிருந்தேன் என்பதற்காக வேண்டி, வீடியோ பதிவிட்டேன் என்பதற்காக வேண்டி என்னுடைய பணியிலிருந்து என்னை நீக்கியது என்பது சட்டவிரோதம் என்று சொல்லுகிறார். நீதியரசர் விக்டோரியா கௌரி சொல்லி காட்டுகிறார், தாடி வைத்திருந்தார், வீடியோ போட்டிருந்தார் என்று சொன்னால் மெமோ கொடுக்கலாம், அவர் மேல சஸ்பென்ஷன் நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் ஒரு இளைஞரை பணியிலிருந்து தூக்குவது என்பது எந்த வகையில் நியாயம் என்று விக்டோரியா கௌரி நீதியரசர் கேட்டுவிட்டு அவருக்கு மீண்டும் பணி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதுக்கப்புறம் பணி கொடுக்க இவர் அப்ளை பண்றாரு, நடக்கவே இல்லை. இந்த நிலையில் தான் தமிழ்நாடு அரசு அவருக்கு எதிராக அதாவது தாடி வைக்க வேண்டும், அதற்கு உரிமை இருக்கிறது என்று சொல்லி அவருக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம், ஒரு நபர் நீதிமன்றம் உத்தரவிட்டால் தமிழ்நாடு அரசு மக்கள் பணத்தை எல்லாம் செலவழிச்சு போய் லட்சக்கணக்கான ரூபாயை செலவழிச்சு மேல்முறையீடு செய்கிறார்கள். அதுதான் முக்கியமானது. அந்த மேல்முறையீடு வந்து இரண்டு நபர்கள் கொண்ட நீதியரசர்களுக்கு முன்பாக அது வருகிறது. அந்த ரெண்டு நீதியரசர்களும் கேட்கிறாங்க, என்னையா இது நியாயம்? ஒரு நீதி நீதிபதி இதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார், அதற்கு பின்பும் கூட நீங்கள் அப்பீல் வருகிறீர்களே, இது எந்த வகையில் நியாயம் என்று சொல்லி தமிழக அரசிற்கு ஒரு குட்டு கொட்டிட்டு சொல்லுகிறது, உடனடியாக பணியில் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது. ஒருவர் தாடி வைக்கிற உரிமை அது அவருடைய உரிமை. ஆனால் அந்த தாடி வைக்கிற உரிமைக்காக வேண்டி அவருடைய பணியிலிருந்து அவரை நீக்குவது என்பது என்ன அர்த்தம்? இதுதான் இந்தியாவிலே சிறுபான்மை மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துகிற அதே போக்கு தமிழ்நாட்டிலும் நடக்கிறது என்று சொல்கிறோம். யாருடைய அரசு இது? ஏதோ பிஜேபி அரசா? பிஜேபி உத்தரப்பிரதேசத்துடைய யோகி அரசு அப்பீல் போச்சு என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம், அப்படிதானே? ராஜஸ்தான்ல இருக்கிற பிஜேபி என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம், அஸ்ஸாமில் இருக்கிற பிஜேபி என்றால் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதனை அப்பீலுக்கு போய் அந்த உரிமையை பறிப்பது யார் என்றால் சமூக நீதி அரசு என்று சொல்கிற ஸ்டாலின் அரசு, மரியாதைக்குரிய முதல்வருடைய அரசு தான் இப்பொழுது அங்கே அப்பீலுக்கு போகிறது என்று சொன்னால் மூச்சுக்கு முன்னூறு தடவை நீங்க சமூக நீதி சமூக நீதி என்று பேசுகிறீர்களே, இது என்ன சமூக நீதி? இதற்கு பெயர் எப்படி சமூக நீதியாக இருக்க முடியும்? சமூக நீதி என்றால் ஒரு சமூகத்திற்கல்ல, ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் நியாயம் கொடுக்க வேண்டிய நீங்கள் உங்களது பெயர்களில் மட்டும் சமூக நீதி என்று வைத்துக்கொண்டு ஒரு சிறுபான்மை சமூகத்து இளைஞனுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கிற உரிமையை உங்களுக்கு யார் தந்தது? நான் கேட்கலங்க, நீதிமன்றம் கேட்டது. நீதிமன்றம் கேட்டது. அதற்கு பின்பும் கூட அவர்கள் அந்த பணியை வழங்குவார்களா என்று இதுவரை நமக்கு தெரியவில்லை. அப்படி என்னங்க காவல்துறையில் என்ன அப்படி என்ன ஒருவர் ஒருவர் உரிமை அவருடைய உரிமையை வைத்துக் கொள்வதற்கு அப்படி என்ன பிரச்சனை? ராணுவத்தில் கூட அனுமதி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டு காவல்துறையில ஏன் அதை செய்ய முடியாது? எனக்கு முன்பாக பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள் தமிழ்நாடு பரவாயில்லை. இல்லை, தமிழ்நாடு தமிழகத்தை ஆளுகிற அரசுகளால் இன்றைக்கு தமிழகத்துடைய முஸ்லீம்களுடைய நிலை கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் குரலற்றவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாய்ஸ்லெஸ்ஸாக ஆகிக் கொண்டிருக்கிறார்கள். விளிம்பு நிலை மக்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் என்னை பொறுத்தவரை அவை அல்ல எல்லாவற்றையும் பேசுகிற இந்த பொதுக்கூட்டம் என்ற காரணத்தினால் இது அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம் மட்டுமல்ல, இது உரிமை முழக்கம், உரிமை கேட்கிற பொதுக்கூட்டமாக இன்றைக்கு இந்த பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. யாருங்க கேட்பா? எனக்கு பிரச்சனை நான் தானே பேச முடியும். இதனை எல்லாம் சொல்லி பேசுவதற்கு ஆளுங்கட்சியோடு இருப்பவர்கள் நமக்காக குரல் எழுப்புவார்கள் என்று சொன்னால் ஒரு குரல் கூட எழும்பவில்லை. அமரன் திரைப்படம் உங்களுக்கெல்லாம் தெரியும்.
அமரன் திரைப்படம் என்கின்ற ஒரு திரைப்படத்தில் இந்தியாவினுடைய ஒரு இராணுவ மேஜர்னுடைய வரலாற்றை காட்டுகிறோம் என்ற பெயரில் நாங்கள் என்ன இராணுவ மேஜருடைய வரலாறை காட்டினா நாங்கள் என்ன எதிர்க்கவா போகிறோம்? நன்றாக காட்டுங்கள். நீங்கள் அப்படி மேஜர் முகுந்தை காட்டுகிற அதே பொழுதில் நீங்கள் தமிழ்நாட்டுடைய கொடைக்கானலில் இருந்து கார்கில் போரிலே தன்னுடைய உயிரை நீர்த்தாரே அந்த லியாக்கத் அலியினுடைய வரலாறையும் சேர்த்து நீங்கள் எடுங்கள் என்றுதான் உங்களிடத்திலே நாங்கள் சொல்லுகிறோம். தன்னுடைய சதவீதத்திற்கும் அதிகமாக உடல் பொருள் ஆவி அத்தனையும் தத்தம் செய்து இந்த நாட்டிற்காக போரிட்ட சிறுபான்மை முஸ்லீம் சமூகத்துடைய சொந்த வீரர்களுடைய வரலாற்றையும் காட்டுங்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் மேஜர் முகுந்துடைய வரலாறை காட்டுகிறோம் என்ற பெயரில முஸ்லீம்களை நீங்கள் இரண்டாம் தர குடிமக்களாக, குற்றப்பரம்பரையினராக அவர்களை கொச்சைப்படுத்துவதை எவ்வாறு நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? காஷ்மீர் ஃபைல்ஸை எதிர்க்கிறோம் என்று சொன்னால் அதுபோல அமரனை எதிர்க்கிறோம். காஷ்மீர் ஃபைல்ஸ் எவ்வாறு காஷ்மீருடைய வரலாறை சொல்லுகிறோம் என்கின்ற பெயரில இந்தியாவில் வாழுகிற முஸ்லீம்களை கொச்சைப்படுத்துகிற, காஷ்மீர் போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிறார்களோ அது மாதிரி அமரனின் பெயரால் ஒரு மேஜர்னுடைய வரலாற்றிற்கு பின்புலமாக இருந்து கொண்டு அதை சொல்லிக்கொண்டே முஸ்லீம்களை அந்நிய சக்திகளாக காட்டுவதை எவ்வாறு நாம் அனுமதிக்க முடியும்? அதிலும் தமிழிலே நடத்துவதை எவ்வாறு அனுமதிக்க முடியும்? அதிலும் ரெட் ஜெயிண்ட் வருவதை எவ்வாறு அனுமதிக்க முடியும்? ராஜ்கமல் பிலிம்ஸ் அதை தயாரிப்பதை எவ்வாறு அனுமதிக்க முடியும்? இந்த கேள்வியெல்லாம் யார் கேட்டிருக்கணும்? திமுக கூட்டணி கட்சியில் இருப்பவர்கள் கேட்டிருக்க வேண்டும். படம் வந்தாச்சு, முதல் நாள் முதல்வர் பார்க்கிறார், நான் கடைசி காட்சியை பார்த்து அழுதேன் அழுதேன் என்று சொல்லுகிறார். என்னன்னு எனக்கு தெரியல, எதில் அழுதார் என்று எனக்கு தெரியவில்லை. அழுகின்ற அளவிற்கு ஒன்னரை லட்சம் விதவைகள் காஷ்மீரிலே இருந்தார்கள் அல்லவா, ஹாஃப் விடோஸ் என்று சொல்வார்களே, அவர்களுடைய வரலாறையும் சேர்த்து பேசியிருக்க வேண்டுமா வேண்டாமா? அதெல்லாம் பேசாம அமரன் திரைப்படத்தை பார்த்துட்டு நான் அழுதேன் என்று சொன்னால் எவ்வாறு நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? அதைத்தான் நாம் கேட்கின்றோம். ஒரு நாள் போது, ரெண்டு நாள் போது, மூன்று நாள் போகுது, யாராவது இந்த அநியாயத்தை கண்டிப்பார்கள் என்று பார்க்கிறோம். யாரும் கண்டிக்கவில்லை. SDPI கட்சி முதல் குரலாக அமரன் திரையிடப்படுகிற திரைப்படத்தை, திரை அரங்குகளை நாங்கள் முற்றுகையிடுகின்றோம் என்று சொன்னோம். மௌனம் கலைந்தது, மௌனம் உடைந்தது. தமிழ்நாடு முழுவதும் அமரனுக்கு வேண்டிய எதிர்ப்பு இந்த சமூகத்திலிருந்து மட்டுமல்ல, ஜனநாயக சக்திகள் தோழர் திருமுருகன் காந்தி போன்றவர்களிடம் இருந்து கூட வெளிப்பட்டது. என்ன இதுல இதுல இந்த செய்தி நமக்கு என்ன சொல்லுகிறது? நடக்கிற அநியாயத்தை தட்டி கேட்கிற யார் பூனைக்கு மணி கட்டுவது என்று சொன்னால் SDPI இருக்கிறது பூனைக்கு மணிகட்ட என்று சொல்லி நாம் மணிகட்டினோம். தமிழகம் முழுவதும் கொந்தளித்தது. என்ன செஞ்சிருக்கணும்? விஸ்வரூபம் படம் வந்திருக்கும் பொழுது அம்மையார் அவர்கள் என்ன செய்தார்கள்? சிறுபான்மை சொந்தங்களை எல்லாம் அழைத்து பேசினார், தலைவர்களை அழைத்து பேசினார். அந்த திரைப்படத்தை தடை செய்கிறேன் என்று சொன்னார், அதில் இருக்கிற காட்சிகளை நீக்குகிறோம் என்று சொன்னார்.
சமூக நீதி பேசுகிற முதல்வர், அறுபத்தொன்பது சதவீத முஸ்லிமுடைய வாக்குகளை பெற்ற தமிழ்நாட்டுடைய முதல்வர், சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் அரண் என்று சொல்லுகிற முதல்வர் கேவலம் தலைவர்களை கூட்ட அழைத்து பேசவாவது செய்தாரா? கொஞ்சமாவது பேசியாவது இருக்கலாம்ல. நம்ம போராட்டம் வீணான போராட்டமா? நம்ம வேண்டுமென்றே செய்கிறோமா? நமக்கு வேற ஏதாவது பஞ்சாயத்து அவங்களுக்கு நமக்கும் ஏதாவது வாக்கிய தகராறு வரப்பு தகராறு இருக்கிறதா? ஒன்றுமில்லை. எங்களை கொச்சைப்படுத்துவதை நாங்கள் அனுமதிக்க முடியாது என்று நாங்கள் சொன்னோம், அவ்வளவுதானே. திமுகவுடைய வரலாறை கொச்சைப்படுத்தி எடுத்திருந்தால் தமிழக முதல்வர் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பாரா? சொல்லியிருப்பாரா? நாம் தான் அதனை அனுமதித்திருப்போமா? நம்ம வேறு சித்தாந்தத்தில் இருக்கலாம், வேறு கூட்டணியில் இருக்கலாம், நாமும் கூட அநீதி நடந்தால் யாருக்காக இருந்தாலும் தட்டி கேட்கிறவர்களாகத்தானே நாம் இருப்போம். ஏன் சிறுபான்மை மக்கள்லாம் என்ன இரண்டாம் தர குடிமக்களா? சிறுபான்மை மக்கள்னா அவங்க வாய்ஸ்லெஸ்ஸா? அவங்க அமைதியா இருக்க வேண்டுமா? தமிழ்நாடு அமைதியா இருந்ததுங்க. அதிகாரிகள்லாம் சொல்றாங்க தமிழ்நாடு அமைதியா இருந்துச்சு, SDPI தான் முத முதல்ல அமரன் திரைப்படத்துக்கு எதிராக குரல் எழுப்பியது, தமிழ்நாடே கொந்தளித்து விட்டது என்று சொல்லுகிறார். அப்படி பார்த்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லையே. எதற்காக வேண்டி இதனை நாம் அமைதியாக பார்த்து கொண்டிருக்க வேண்டும்? எனவே அன்பு சகோதரர்களே, இது போன்ற அநீதிகளை தட்டி கேட்கின்ற காரணத்தினால்தான் SDPI கட்சி கொடிக்கால் பாளையத்தில் மட்டுமல்ல, குமரியிலே இருந்து SDPI என்று முழங்கினால் டெல்லியிலே ஜிந்தாபாத் என்று முழங்குகிற ஒரு கூட்டமாக SDPI ஏன் இருக்கிறது? ஆயிரக்கணக்கான சகோதரிகள் எங்களுக்கு முன்பாக நின்று கொண்டு அரசியல் பொதுக்கூட்டத்தை கேட்டுக்கொண்டிருப்பது என்பது இந்த சிறுபான்மை சமூகத்துடைய அதிசயம் அல்லவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் இதே திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில சகோதரி நஜிமா அம்மா இங்க வேட்பாளராக போட்டியிட்டார்களே, கனவிலும் நினைத்து பார்க்க முடியுமா? பெண்ணை வேட்பாளராக நிறுத்துகிற அளவிற்கு அரசியல் பக்குவப்பட்டவர்களாக SDPI இருக்கிறது. எது சரி எது தவறு என்பதை மட்டும்தான் நான் பார்க்கிறோம். எதையும் கூடு கூடுதலாக செய்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. எதற்கு எதை பயன்படுத்த வேண்டும் என்பதை எங்களது தலைவர்கள் எங்களுக்கு தெளிவாக கற்றுத்தந்திருக்கிறார்கள். அதில் எங்களுக்கு குரோதமே இல்லை, எங்களுக்கு அதில் எங்களுக்கு எந்த விரோதமும் இல்லை. உண்மையை உள்ளபடி சொல்வதற்கு நாங்கள் தயங்கியதும் இல்லை, தயங்கினால் இந்த கட்சியை வழிநடத்துவதற்கு நாங்கள் தகுதியானவர்களும் இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொண்டுதான் களமாடிக் கொண்டிருக்கிறோம். அப்படி ஏராளம் சம்பவங்களை தமிழ்நாட்டில் சொல்ல முடியும். பல சம்பவங்களை சாதாரண வழக்குகளுக்காக வேண்டி அரசு பதவிகளிலிருந்து நீக்கப்பட்ட எத்தனையோ இளைஞர்களை நம்மால் சொல்ல முடியும். இன்றைக்கு நாகூர் அனிஃபா அவர்களுடைய இசை முரசு நாகூர் இ எம் அனிஃபா அவர்களுடைய நூற்றாண்டு விழா இந்த இந்த வருடத்தில் கொண்டாடப்படுகிறது. அந்த நூற்றாண்டு தினத்தன்று தமிழ்நாட்டுடைய முதல்வர் சென்னையில வச்சு ஒரு பாடலை வெளியிட்டார், பாராட்டுகிற விஷயம். அதோடு சேர்ந்து நாகூர்ல இருக்கிற தைக்கா தெருவுக்கு நாகூர் இ எம் அனிஃபா சாஹிப் பெயரை வைத்தார்.
நாகூர்ல இருக்கிற ஒரு தெருவுக்கு, தைக்கா தெருவுக்கு நாகூர் இஎம் சாஹிப் பெயரை வைத்தார். அதுக்கு ரெண்டு நாள் கழிச்சது எஸ்பி பாலசுப்ரமணியனுடைய நினைவு தினம் வந்தது. சென்னையில் இருக்கிற ஒரு தெருவுக்கு எஸ்பி பாலசுப்ரமணியம் தெருவு என்று சொல்லி பெயர் வைக்கிறாரே, நான் கேட்கிறேன், நாகூர் அனிஃபா நாகூரோடு சுருக்கப்பட வேண்டியவரா? சரி, அப்படியே கொடுத்தாலும் ஏதாவது ஒரு ரோட்டுக்கு பேர் வச்சா என்ன? அது அங்க இருக்கிற அந்த ஊரினுடைய மகானுடைய பெயரை கொண்டிருக்கிற தெரு, அந்த தைக்கா தெருவுக்கு ஒரு மகானுடைய பெயரை கொண்ட தெரு, அந்த பேரை மாத்திட்டு தான் நாகூர் அனிஃபா பெயர் வைக்கிற அளவிற்கா நாங்கள் இருக்கிறோம். ஒரு சென்னையில ஒரு ரோட்டுக்கு நாகூர் இஎம் அனிஃபா என்று வைக்க கூடாதா? எப்படிப்பட்ட குரல்! உடன் பிறப்பே என்று சொன்ன உடனே ரத்தமெல்லாம் சுண்டுகிறது என்று சொன்ன குரலின் மூலமாக திமுக கழகத்தை வளர்த்தவர் அல்லவா? சிறுபான்மை சமூகத்துடைய அடையாளமாக இருந்தவர் அல்லவா? இறைவனுடன் கையேந்துங்கள் என்ற பிரார்த்தனையின் மூலமாக எல்லா சமூக மக்களையும் ஒருங்கிணைத்தவர் அல்லவா? அவருக்கு ஒரு மரியாதை செய்வதற்கு என்ன வந்துவிட்டது இந்த தமிழக அரசிற்கு? ஒரு பேரை எடுத்துட்டு அது வேற ஒரு பேராக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு தக்கியா தெருவில் இருக்கிற ஒரு மகானுடைய பெயரை எடுத்துட்டு தான் இஎம் சாஹிபுடைய பெயர் வைக்கிற அளவிற்கு நாங்கள் எந்த அளவிற்கு நாங்கள் குறைந்து போய்விட்டோம் என்று கேட்கிறோம். இதை கேட்டா இல்லைங்க SDPI அப்படிதாங்க பேசும், அது அதிமுக கூட்டணியில் இருக்கு அப்படிதான் பேசும். அவங்க இப்படியே பேச பேச என்ன நடக்க போகுது தெரியுமா? தமிழ்நாட்டில் பிஜேபி வந்துடும் என்று சொல்லுவார்கள். வரட்டும் யா, வர்றவர்களையும் ஒரு கை பார்ப்பதற்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். என்னையா ஒரே பூச்சாண்டி காட்டிட்டே இருக்கிறீங்க? என்ன வருது பூச்சாண்டி? அரசியலில் அனாதையால அனாதைகள் தமிழ்நாட்டில் பிஜேபி என்பதை தெளிவாக நாங்கள் புரிந்து கொண்டிருக்கிறோம். ஒன்றுமில்லை அவர்களுக்கு. அவர்களால் சுயமாக நின்று ஒரு பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் மோடியோ மோடிக்கு வாப்பா வந்தா கூட அவரால் முடியாது என்று சொல்லுகிற சூழலில் தான் தமிழ்நாடு இருக்கிறது. ஆனா அதை காட்டி காட்டி பயம் காட்டுறாங்க. திருவிதாங்கோடு என்று சொல்லுகிற ஒரு ஊர், கன்னியாகுமரி மாவட்டம், அங்க ஒரு வார்டுல எஸ்டிபிஐயும் திமுகவும் மட்டும்தான் போட்டியிடுகிறது. அங்க கடந்த நகராட்சி நகரமன்ற தேர்தலில் அங்க இருக்கிற திமுக உடன்பிறப்புகள் எல்லாம் போய் வீடு வீடா போய் பிஜேபி வந்துடும் பாத்துக்கங்க, திமுக போட்டுருங்க. ஏன்டா நிக்கிறதே எஸ்டிபிஐயும் திமுக தான்டா நிக்குது. ஒன்னே SDPI வரணும், இல்ல திமுக வரணும். பிஜேபியே இல்லாத இடத்துல எப்படியா பிஜேபி வரும்? ஏன்னா எங்களுக்கு முதலே அதானையா அந்த கடைச்சரக்கை நாங்கள் யார்கிட்டையும் விட்டு கொடுத்து விட மாட்டோம். பாஜகவை விட்டு அதிமுக வெளிவந்து விட்டது என்று சொன்னோன்னே பிஜேபிக்கு பயம் இல்லை, திமுகவுக்கு வைத்த கலக்குது. ஆகா நம்முடைய சொத்தை பிடுங்கிடுவாரோ, எங்கே சிறுபான்மை வாக்குகளை நாம் விட்டு விடுவோமோ என்று அச்சப்படுகிறார்கள். நீங்கள் சிறுபான்மை வாக்குகளை வாங்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அந்த மக்களுக்காக நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? அதுதானே நம்ம கேட்கிறோம், என்ன செய்திருக்கிறீர்கள்? எதையும் செய்யவில்லை. சட்டமன்றத்திலே தோழர் வேல்முருகன் அவர்கள் சொல்லி காட்டுகிறார், எப்படி சட்டமன்றம் நடக்குன்னு சொல்லி காட்டுறார். வேல்முருகனோ அல்லது சிறுபான்மை சமூகத்தினுடைய எம்எல்ஏக்களோ போய் முதல்வர்கிட்ட எங்க தொகுதிக்கு இது வேணுங்கன்னு கேட்டா நடக்கவே நடக்காதான். ஆனா வானதி சீனிவாசனோ அல்லது நயினார் நாகேந்திரனோ போய் முதல்வர்கிட்ட எங்க தொகுதிக்கு வேணும்னு கேட்டா அவருக்கு அந்த வேலையை முடிச்சுட்டு அந்த கவரை கொண்டு வீட்டில் கொண்டு கொடுக்கிற அளவிற்கு திமுக அரசு பாஜக உறுப்பினர்களுக்கு ஏன் அப்படி முக்கியத்துவம் தருகிறது என்று கேட்க வேண்டிய பொறுப்பும் கடமை நமக்கு இருக்கிறதா இல்லையா?
ஏன் அப்படி செய்யணும்? யார் சொன்னா? நானா சொன்னேன்? SDPI சொன்னதா? அதிமுக உறுப்பினர்கள் சொன்னார்களா? எங்களது கூட்டணியில் யாரும் சொன்னார்களா? இல்லை. மாறாக திமுக கூட்டணியில் இருக்கிற தோழர் தான் சொல்லி காட்டுகிறார், எங்களை கண்டால் வேப்பங்காயாக தமிழக முதல்வருக்கு கசக்கிறது, பாஜகவை கண்டால் மாம்பழமாக இனிக்கிறது என்று சொல்லுவது தமிழ்நாட்டுடைய தோழர் வேல்முருகன் சொல்லி காட்டுகிறார். அதைத்தான் நாம புரிஞ்சுக்கிறோம். இவ்வளவு ஆபத்தான நிலையில இருந்து கொண்டுதான் இன்னொரு விஷயம் சொல்லணும். அதான் ரொம்ப மிக முக்கியமான விஷயம். உலகத்தினுடைய செஸ் சாம்பியனாக நம்முடைய மாணவர் குகேஷ் அவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், உலக சாம்பியனாக அவர் வந்து பட்டம் பெற்றார். அவர் அந்த கணத்திலே அவர் உலக சாம்பியன் என்று சிங்கப்பூரிலே அறிவிக்கப்பட்ட கணத்திலே நான் கூட உலக சாம்பியனாக ஆனது போல ஒரு உணர்வு எனக்கும் கூட வந்தது. உண்மையிலேயே பாராட்டத்தக்க விஷயம். செஸ்ஸில் தமிழ்நாடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வருகிறது என்பது பாராட்டத்தக்க விஷயம். தமிழ்நாட்டுடைய முதல்வர் உடனே அடிக்கிறார், அஞ்சு கோடி ரூபாயை டான்னு தூக்கி வீசுறார். ஆனால் அதே போல அமெரிக்காவில் போய் வட சென்னையினுடைய ஒரு ஆட்டோ ஓட்டுநருடைய மகள் காசிமா என்று சொல்லுகிற ஒரு முஸ்லீம் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த ஒரு மாணவி அமெரிக்காவில் போய் சாம்பியன் பட்டம் வாங்கி கொண்டு வருகிறார். அவருக்கு காசிமாவுக்கு வாழ்த்து என்று ஒரு வாழ்த்து மட்டும்தான் வருது. அவருக்கு வாழ்த்து, இவருக்கு அஞ்சு கோடி. விடுவோமா? SDPI கட்சியினுடைய நிர்வாகிகள் சமூக ஊடகத்தில் எழுதத் தொடங்கினார்கள். இரண்டு நாள் தான் ஆனது, மூன்றாவது நாள் காசிமாவிற்கு ஒரு கோடி பரிசு என்கின்ற அறிவிப்பு அரசிடமிருந்து வந்தது. இப்ப தெரியுதா SDPI பணியை எவ்வாறு செயல்படுத்துவது என்று புரிகிறதா? ஒருத்தரும் பேசல, யாருமே காசிமா பத்தி பேசல. என்னிடத்திலே ஒரு தலைவர் அழைத்தார், தோழர் நீங்க உங்க காசிமாவுக்காக கேட்டீங்க, அந்த காசிமாவுக்கு கொடுத்த அதே தருணத்தில் இன்னொரு பெண், இன்னொரு மாணவி ஐம்பது லட்சம் ரூபாய் அதுக்கும் சேர்த்து கிடந்தது. உங்களுக்காக நீங்கள் குரல் எழுப்பினால் எல்லோருக்கும் அது பலனளிக்கிற இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களது குரலை நீங்கள் குறைத்துக் கொள்ளாதீர்கள், உங்களது குரலை நீங்கள் குறைத்துக் கொள்ளாதீர்கள், தொடர்ந்து பேசுங்க. நம்ம ஆள் என்ன சொல்லுவோம், ஆகா இது ஏதோ பிஜேபி, அதான் அப்படி திமுக திமுக எதிர்த்தா பிஜேபி ஐயா, எத்தனையோ கட்சிகளை எதிர்த்து கொண்டிருக்கிறாங்களே, எவ்வளவு விஷயம் இருக்கு. பொட்டில் அரைத்தார் போல கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையா என்பது போல அவ்வளவு செய்தியை சொல்றோம். ஆனால் கண்டுகொள்ளவே இல்லை. என்ன பிஜேபி வந்துருங்க, பிஜேபி வந்திருக்குமே என்று சொல்லுகிற அந்த பிரச்சாரத்தின் மூலமாக என்ன சொல்ல வருகிறது இந்த அரசு? நாலாவது வருஷத்தை தொட போறாங்க. திமுக அரசு பொறுப்பேற்று நாலாவது வருடம் ஆகிறது. நான் கேட்கிறேன், இந்த நாலு வருடத்துல சிறுபான்மை முஸ்லீம்களுக்கு என்னங்க இடம் உண்டு? ஏதாவது ஒன்றை சொல்லுங்கள். நமது ராஜா முகமது சொல்லி காட்டினார், எங்க எங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை என்று சொல்லுவது அல்ல. சிறுபான்மை முஸ்லீம்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? என்ன பொருளாதார முன்னேற்றம் கொடுத்தீர்கள்? நாங்கள் ஊர் ஊராக உலகம் முழுவதும் சென்று நாங்கள் பொருளீட்டிக் கொண்டு அந்நிய செலாவணியை ஈட்டித் தருகிறோமே, எங்களுக்கு நீங்கள் பரிசாக தருகிற கைமாறு என்ன?
அரசாங்கம் ஏதாவது திட்டம் தந்திருக்கா? பத்து கோடி ரூபாயை கூட நமக்காக ஒதுக்கவில்லை. ஆனால் பத்து கோடி ரூபாயை சிறுபான்மை பட்ஜெட்ல ஒதுக்குகிறார்கள் அவர்கள் நாகூருக்கு, அதுபோல தேவாலயங்களுக்கு நாங்கள் அதனை புதுப்பிக்கிற பணிகளுக்காக என்று சொல்லுகிறார். நாகூருக்கு ஒதுக்குறது நாங்கள் வேண்டாம்னு சொல்ல, இன்னும் கூடுதலாக ஒதுக்குங்க. எனக்கு முன்பாக பேசியவர்கள் கூட சந்தனக்கட்டையை நாகூருக்கு வழங்கியதை சொன்னார்கள். சந்தனக்கட்டையை ஒன்றும் ஸ்டாலின் அரசு கொடுக்கலங்க, ஏதோ இவர்கள் தான் புதுசாக கொடுக்க நினைக்காதீங்க. அம்மையார் அவருடைய ஆட்சி காலத்திலே இருந்து வழங்கப்படுகிறது அந்த சந்தனக்கட்டை. சந்தனக்கட்டையை அங்கே அதற்காக பயன்படுத்தும் போது, தியானத்திற்காக பயன்படுத்தும் பொழுது அது தடை செய்யப்பட்ட ஒன்று. அந்த சந்தனக்கட்டை தடை செய்யப்பட்டது, யாரும் எங்கேயும் கொண்டு போக முடியாது. எனவே அரசே அதை இலவசமாக வழங்கிவிட்டால் நல்லதாக இருக்கும் என்று அங்கிருக்கிற தர்வா தர்கா நிர்வாகம் அன்றைய முதலமைச்சர் அம்மையார் அவரிடத்துல போய் சொல்லும் பொழுது அப்படியா சரியானது தானே என்று அவர்கள் இட்ட உத்தரவு தான் நாற்பது கிலோ சந்தனக்கட்டையாக இன்றைக்கு வரை வருகிறது. அது ஏதோ ஒரு திமுக காரர் அவர் வீட்டு பாக்கெட்டிலிருந்து கொடுக்கிறார்களான்னு நினைச்சுக்காதீங்க, அது அரசாங்கத்தின் பணத்திலிருந்து கொடுக்கிறார். ஒரு பக்கம் சந்தனக்கட்டையை கொடுக்கிறார், நாங்கள் வரவேற்கிறோம், அதை இன்னும் கூடுதலாக கொடுக்கணும், எங்களுடைய கோரிக்கைகள் என்னவோ அவளுக்கு நிறைவேற்ற வேண்டும். வேறொரு பக்கம் என்னன்னு சொல்லி கேட்டா, அங்கு சந்தனக்கட்டை மதுரையில சிக்கந்தர் அவுலியா தர்காவிற்கு ஜியாரத்திற்காக அங்கு இருக்கிற முஸ்லீம்கள் போனா அவர்களை தடுக்கிறார்கள். இங்கு சந்தனக்கட்டை, அங்கு கொல்லிக்கட்டையா? அதை தான் கேட்கிறோம். அது என்னையா சிக்கந்தர் தர்கால போய் அங்க ஒரு கமிஷனர் இருக்கிறார், மதுரை கமிஷனர், போனீங்கன்னா சட்டம் ஒழுங்கு வந்துருங்கிற. எங்கேயா சட்டம் ஒழுங்கு வந்துச்சுது? தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் எத்தனையோ இடங்களில் ஜியாரத் நடக்கிறது, எங்கே சட்டம் ஒழுங்கு வந்தது? அது என்ன இங்கு சிக்கந்தர் அவுலியா தர்காவிற்கு இந்து முன்னணி எதிர்க்கிறது என்பதற்காக சென்றால் நீங்கள் உடனே சட்டம் ஒழுங்கு வந்துவிட்டது என்று சொன்னால் SDPI சும்மா இருக்குமா? போராட்ட களத்தில் இப்பொழுது அங்கே குதித்திருக்கிறார்கள். நம்முடைய வழிபாட்டு உரிமையை மீட்கும் வரை எங்களது போராட்டம் தொடரும் என்று நாங்கள் அறிவித்திருக்கிறோம். அது என்ன ஒரு கண்ணுக்கு மையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பும்? அது என்ன குகேஷுக்கு அஞ்சு கோடி, காசிமாவுக்கு மட்டும் ஒரு கோடி? அப்படி இருந்தா கூட ஒரு கோடி தானே கொடுத்துருக்கிறீங்க, அஞ்சு கோடியில கொடுக்கணும். விளையாட்டு வீராங்கனைகளிடத்துல என்ன பாகுபாடு? இதெல்லாம் கேட்டா பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், பேசிடாதீங்க, நாங்களே பார்த்துக்கிறோம், உங்களுக்காக நாங்கள் குரல் எழுப்புகிறோம் என்று சொன்னால் பிஜேபி எதிர்ப்பை உங்களை விட தேர்தல் களத்தில் மட்டுமல்லாது களத்தில் எதிர்கொண்டிருப்பவர்கள் நாங்கள் அல்லவா? இந்தியா முழுவதும் எதிர்ப்போம். அவர்களை அரசியலிலே இங்கே தமிழ்நாட்டிலே தலை தூக்க விடாமல் செய்ய வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது, மாற்று கருத்து இல்லை. ஆனால் எந்த சமூகம் உங்களுக்கு வாக்களிக்கிறதோ அந்த சமூகத்தை கூட ஒதுக்கிவிட்டு தான் நாங்கள் ஒரு விதமான அரசியல் நடத்த வேண்டும் என்று சொன்னால் தட்டி கேட்பதற்கு SDPI இருக்கிறது என்பதை நீங்கள் உங்களது மனதிலே நீங்கள் எழுதி கொள்ளுங்கள் என்பதாக நான் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இடஒதுக்கீடு கோரிக்கை எவ்வளவு நாளாக அந்த கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறோம். இடஒதுக்கீடு மூணரை சதவீத இடஒதுக்கீடு என்பது சிறுபான்மை முஸ்லீம்களுக்கு இப்பொழுது அது ரிசர்வேஷனா அல்லது லிமிட்டேஷனா என்று நாம் கேட்கிறோம். என்ன தப்பு இருக்கு இதுல? ரிசர்வேஷன் என்ன இடஒதுக்கீடு, லிமிட்டேஷன் என்ன அவங்கள வந்து ஒரு ஒரு லெவலுக்குள்ள லிமிட் பண்ற மாதிரி தெரியுது பார்க்க. இப்பொழுது சிறுபான்மை முஸ்லீம் மாணவ மாணவிகள் நல்லா படிக்கிறாங்க, உண்மையா இல்லையா? எந்த ஊர்ல போனாலும் பத்து பதினஞ்சு டாக்டர் இருக்கிறாங்க. எங்க போனாலும் அரசாங்க வேலையின் மீது ஒரு ஆசை வந்திருக்கிறது. S D P I போன்ற சமூக நல இயக்கங்கள் செய்த போராட்டத்தின் மூலமாக கல்வியிலே நாம் முன்னேற வேண்டும் என்று சொல்லுகிற எண்ணம் இருக்கிறது. அந்த எண்ணத்திற்கு இடஒதுக்கீடு ஒரு உபயோகமாக இருக்கிறது, மாற்று கருத்தில்லை. ஆனால் ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி எட்டுல கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு ஏறத்தாழ பதினாறு வருஷம் ஆச்சுங்க. இந்த பதினாறு வருஷத்துல அந்த இடஒதுக்கீடு என்ன பலனை அளித்திருக்கிறது என்று சொல்லி ஒரு அரசாங்கம் ரிவ்யூ பண்ண வேண்டுமா வேண்டாமா? ரிவ்யூ பண்ணுங்க ஐயா. எங்க நாங்களே ரொம்ப பாவப்பட்டவங்க. சச்சார் சொல்வதை போல இந்தியாவிலே வாழுகிற சிறுபான்மை முஸ்லீம்கள் தாழ்த்தப்பட்டவர்களை விட மிகவும் மோசமாக சமூக பொருளாதார அரசியல் களத்திலே அவர்கள் வீழ்ந்து நிற்கிறார்கள் என்று சொல்லி சச்சார் சொல்லுகிறார். எனவே எங்களுக்கான இடஒதுக்கீட்டை, எங்களது இடஒதுக்கீட்டை எங்களது சதவீதத்தோடு தாருங்கள் என்று நாம் கேட்டுதான் ஏழு சதவீத இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தை சென்னையில் நடத்தினோம். அதுக்கு கூட அனுமதி கிடையாது. நீங்கள் அந்த கூவத்தின் ஓரமாக நடந்து செல்லுங்கள் என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் வாக்கு கேட்கும் போது எப்படி எங்க வாசல்ல வந்து ஓட்டு கேட்டீங்க? அன்னைக்கு நாங்க உங்களை கூவத்தில் போய் கேளுங்கன்னு சொன்னோமா? இன்றைக்கு மட்டும் நாங்கள் கூவத்தின் பக்கம் செல்ல வேண்டும், இடஒதுக்கீடு கோரிக்கை உயர்ந்து விடக்கூடாது என்று அரசு நினைக்கிறது என்று சொன்னால் வரவிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் என்பது நூறு சதவீதம் நிச்சயம். அஇஅதிமுக கூட்டணி தமிழ்நாட்டிலே மீண்டும் அரியணை ஏறப்போவது என்பது நிச்சயம் என்று சொல்வதற்கும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம்.